ஒன்றும் பேசாத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா முறுக்கு சுட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, நாங்கள் சாப்பிட்டது போக இவ்வளோ இருக்குங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு முறுக்கு எல்லாம் சாப்பிட்டேங்க.
இல்லை, ரெண்டு படி போட்டால் ரெண்டு படி போட்டால் போசி நம்பிடும்.
இங்கே பாருங்க, இப்போ இப் ரெண்டு படி போட்டால் ஒரு போசியே நம்புதுங்களாம். ரெண்டு படி, இப்போ மூணு படி நான் இப்போ போட்டிருக்குறேங்க. மூணு படி அரிசி பார்த்தீங்கன்னா இந்த போசியே ஃபுல்லாக நம்பிடும். இப்போ ஒரு கால் பூ கால்வாசி வந்திருக்குங்க. கால்வாசியை விட கொஞ்சம் கம்மியாக வந்திருக்குங்க. பாருங்கள் மாவு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு ரெண்டு படி மாவு இருக்குது. இப்போ ஒரு படி மாவு தான் சுட்டிருக்கோங்க. பாருங்கள், அம்மாயி சுட்டுட்டுருக்குறாங்க.
ஏகப்பட்ட முறுக்காவும் ரெண்டு படி போ மூணு படி போட்டால்
மூணு படி போட்டால் நிறையா முறுக்கு ஆகுங்களாம். நீங்களே சொல்லிடுங்க.
மூணு படி போட்டால் நிறைய முறுக்காக வேணுங்கிறது சாப்பிடலாம், வாங்கி திங்க முடியாது.
ஆ ஆமாம், ஒரு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நானூறுரூவாங்க கடையில். காரம், அதாவது நம்ம பூந்தி பூந்தியும் போடுறோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பூந்தி உங்களுக்கு மைசூ ஜிலேபி லட்டு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேங்க. நாளைக்கு நாளான்னைக்கு உங்களுக்கு வீடியோ வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு வீடியோ இப்போ போட்டிருக்கேங்க. பாருங்கள் எப்படி நாங்கள் வந்து அப்போ அந்த காலத்தில் இருக்கிற இருக்குங்களே இரும்பு முறுக்குப்படி, அந்த முறுக்குப்படியில் தான் இப்போ போட்டுக்கிறேங்க. அரிதட்டம் பார்த்தீங்கன்னா இரும்பு அரிதட்டங்க, ரெண்டு பெரிய அரிதட்டம். வடைச்சட்டி மட்டும் அந்த இன்னொரு வீடு இருக்குங்க, அந்த வீட்டில் இருக்குது. அதனால் இந்த இந்த வடைச்சட்டி ஈய வடைச்சட்டியே வச்சுட்டேங்க. இரும்பு வடைச்சட்டி இருக்குது. இந்த போசியெல்லாம் பார்த்தீங்கன்னா புது புது போசிங்க, யூஸ் பண்ணாதது இதில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய போசியாக வேணுங்கிறனால யூஸ் பண்ணாத போசியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். போன வருஷம் முறுக்கு சுடலைங்க. இந்த வருஷம் சரி எங்கள் தாத்தா போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் எங்கள் தாத்தா இருந்தார், முறுக்கு சு அவர் தான் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த வருஷம் நாங்கள் இது பார்த்திங்கன்னா அம்மா வீடுங்க. அம்மா வீடு புது வீடு கட்டியிருக்கோம். அதனால் இந்த வருஷம் முறுக்கு சுடுறாங்க. நான் அடுத்த வருஷம் சுடுவாமான்னு தெரியல. இப்போவே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் நாங்கள் வந்து ஃபேமிலி வந்து ஒரு நாலு அஞ்சாறு ஃபேமிலி இருக்கிறோங்க. என் தம்பி ரெண்டு பேருங்க, அவங்க ரெண்டு ஃபேமிலிக்கு கொடுக்கணும். அம்மாயி ஃபேமிலி, அம்மாயி அம்மா, நான் என் ஃபேமிலிக்கு, அப்புறம் எங்கள் அத்தைக்கு, அப்புறம் எங்கள் தம்பியோட ஒய்ஃபோட அவங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறனால, அவங்க அக்காவுக்கு எல்லாத்துக்கும் ஹோ ஹோல் ஃபேமிலிக்கே கொடுக்குறனால எங்கள் நாங்கள் ஒரு மூணு படி முறுக்கு எங்களுக்கு தேவைப்படுது.